அன்பார்ந்தவர்களே, இன்றைய நாளை ஒரு ஜெபத்துடன் நாம் ஆரம்பிப்போம். எங்கள் அன்பு ஆண்டவரே இறைவா, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழ்கின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம். நாங்கள் இந்த உலகில் வாழவும் இந்த உலகில் உள்ளவர்களை அன்பு செய்யவும் எங்களுக்கு ஒரு புது வாழ்வை கொடுத்து எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கின்ற உம் கருணைக்கு நாங்கள் நன்றி கூறுகின்றோம். இன்றைய முதல் வாசகத்திலே கூறுகின்றீர், உன் கடவுளாகிய ஆண்டவர் நானே, பயனுள்ளவற்றை உனக்கு கற்பிப்பவரும் செல்ல வேண்டிய வழியில் உன்னை நடத்துபவரும் நானே என்ற வார்த்தைகளை எங்களுக்கு கொடுத்திருக்கின்றீர். ஆகவே நீரே எங்களுக்கு கடவுளாக இருக்கின்றீர். நாங்கள் எதை செய்ய வேண்டும், எந்த வழியில் நடக்க வேண்டும் என்று எங்களுக்கு கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கின்றீர். எங்களோடு உடனிருக்கின்றீர். இவற்றிற்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். அன்பு தந்தையே, நாங்கள் என்றும் உம்முடைய பிள்ளைகளாக, உம்முடைய கரத்தை பற்றி நடக்கக்கூடியவர்களாக, உம்முடைய பாதையை பின்பற்றக்கூடியவர்களாக வாழ வேண்டிய அருள் வரத்தை எங்களுக்கு அளிக்கவும், இக்கட்டான சூழல்களிலிருந்தும் வேதனைகளிலிருந்தும் துன்பங்களிலிருந்தும் துயரங்களிலிருந்தும் நீர் எங்களை பாதுகாத்து வழிநடத்தவும் இந்த நேரத்திலே நாங்கள் ஜெபிக்கின்றோம். எங்களுடைய தேவைகளையும் எண்ணங்களையும் ஆசீர்வதித்து எங்களை வழிநடத்தி அருள எங்கள் ஆண்டவராய் கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம். ஆமேன். இந்த நாளிலே லூசி என்ற புனிதை நாம் நினைவு கூறுகின்றோம். இவர்கள் மூன்றாம் நூற்றாண்டிலே வாழ்ந்தவர்கள். இவர்களுடைய அடிப்படை வாழ்வு என்னவென்றால், என்னுடைய வாழ்வை நான் கிறிஸ்துவுக்காக அர்ப்பணம் செய்கின்றேன் என்பதுதான். ஏனென்றால் அந்த காலகட்டத்திலே கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள், Jesus வை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் என்ற ஒரு பெரிய சமூகம் வாழ்ந்து கொண்டிருந்த காலகட்டத்திலே இவர் மீது இன்னொருவர் ஆசைப்படுகின்றார், இவரை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று. ஆனால் இவர் திருமணம் செய்ய மறுப்பு தெரிவிக்கின்றார். தன்னுடைய சொத்துக்களை எல்லாம் ஏழைகளுக்கென்று கொடுத்துவிட்டு, நான் Jesus வுக்காக என்னை அர்ப்பணிக்கப் போகின்றேன், என்னுடைய கற்பு Jesus வுக்கானது, நான் அவருக்கு மணமகளாகப் போகின்றேன் என்று தன்னை இறைவனுக்காக அர்ப்பணிக்கின்ற அந்த நேரத்திலே அவளை திருமணம் செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டவன் அப்பொழுது இருந்த அந்த அரசை, அதாவது கிறிஸ்தவர்களுக்கு எதிராக பல கொடுமைகளை நிகழ்த்தி கொண்டிருக்கின்ற அரசனை நாட அவன் இவளை துன்புறுத்தி சாகடிக்கின்றான். ஆனால் அவள் தன்னுடைய உறுதியான நிலைப்பாட்டிலே உறுதியாக நின்றார். அந்த நிலைப்பாடு என்னவென்றால், நான் கிறிஸ்துவுக்குரியவள் என்ற ஒரு நிலைப்பாடு. இதைத்தான் ஆண்டவர் சொல்லுகின்றார், எங்கே உன் செல்வம் இருக்கிறதோ அங்கே உன் இதயம் இருக்கும். ஆக அவளின் செல்வம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. ஆகவே அவளுடைய இதயம் அந்த ஆண்டவரையே அண்டி ஒன்றித்திருந்தது.
ஆனால் இன்று நற்செய்தியிலே பார்க்கின்ற பொழுது ஆண்டவர் இயேசு சொல்லுகின்றார், சந்தையில் இருக்கின்ற மக்களை போன்று நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்கள். சந்தையில் என்றால் என்ன? இப்போ நம்ம சந்தைக்கு போகிறோம், அங்கே வந்து ஒரு பொருளை பத்து ரூபான்னு சொன்னால் அடுத்து இன்னொருத்தர் பதினஞ்சு ரூபான்னு சொல்லுவாங்க. எதுவுமே நிரந்தரம் இருக்காது, ஒரு நிலையான ஒரு விலை இருக்காது, மாறுபட்டு கொண்டே இருக்கும். பொருளும் வித்தியாசமானதாக இருக்கும். ஒரு நிலை நிலையான ஒன்று நாம் எதிர்பார்க்க முடியாது. அதை போன்று மாறுபட்ட விதத்திலே தொடர்ந்து பேசிக்கொண்டு இருக்கக்கூடிய மனிதர்களாக நம்மில் பலர் இருக்கின்றோம் என்பதுதான் சுட்டிக்காட்ட விரும்புகின்றார். காரணம் என்ன? திருமுழுக்கு யோவான் மக்களோடு வந்து அதிகமான மக்கள் விரும்புகின்ற உணவுகளை எல்லாம் அவர் உண்ணவில்லை. காட்டுத்தேனும் வெட்டுக்கிளியும் உண்டு வாழ்ந்தார். ஆனால் அவரை என்ன சொன்னார்கள்? பேய் பிடித்தவன் என்று முத்திரை குத்தினார்கள். அதே நேரத்தில் இயேசு மக்களோடு இருந்தார், மக்களுடைய ஒவ்வொரு நிகழ்விலும் பங்கெடுத்தார், மக்களோடு உணவருந்தினார். அவரை பெரு பெருந்தீனிக்காரன், குடிகாரன் என்று அவருக்கு பட்டம் சூட்டினார்கள். ஆக ஒருவர் இப்படி இருந்தாலும் ஏற்றுக்கொள்வதில்லை, ஒருவர் அப்படி இருந்தாலும் ஏற்றுக்கொள்வதில்லை. அதாவது என்னன்னா, கடவுளுடைய எந்த செயலையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். கடவுள் எத்தகைய நிலை செய்திருந்தாலும் அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். இந்த உலகம் கடவுளால் படைக்கப்பட்டிருந்தால் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். மனிதர்கள் கடவுளால் படைக்கப்பட்டிருக்கிறார்கள், நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். இறந்ததற்கு பிறகு வாழ்வு உண்டு, நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். பாவங்கள் மன்னிக்கப்படும், நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்பது போன்ற விதண்டவாதத்தில் வாழக்கூடிய மனிதர்கள் பல இருக்கின்றார்கள். அதுபோன்றுதான் அன்று லூசி வாழ்ந்த காலகட்டத்திலிருந்த அரசர்களும் இயேசுவுக்காக ஒரு பெண் தன்னை அர்ப்பணம் அர்ப்பணிக்க இருக்கின்றாள் என்பதை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஆகவே அவளை துன்புறுத்தி கொலை செய்கின்றார்கள். அதுபோன்றுதான் இந்த மனிதர்களும் இயேசுவையும் புறக்கணிக்கிறார்கள், திருமுழுக்கு யோவானையும் புறக்கணிக்கின்றார்கள். இதுபோன்று இன்றைக்கும் நம்முடைய நமது மத்தியிலே நாம் பலர் இருக்கின்றோம். இயேசுவையும் ஏற்றுக்கொள்வதில்லை, நல்ல காரியங்கள் சொல்பவர்களை ஏற்றுக்கொள்வதில்லை. எனக்கு பிடித்தது போன்று மற்றவர்கள் சொன்னால் நான் அவர்களை ஏற்றுக்கொள்கிறேன். நான் தவறு செய்திருப்பேன், அது எனக்கு தவறு என்று தெரிந்தாலும் நான் வெளியிலே நான் சரியானவன், எந்த தவறும் செய்யவில்லை என்று வெளிப்படுத்த விரும்புவோம். அதை மற்றவர்களிடத்தில் சொல்லுகின்ற பொழுது அவர்கள் நீ சொன்னது சரி, நீ செய்ததும் சொன்னதும் சரிதான் என்று யார் என்னிடம் சொல்லுகின்றார்களோ அவர்களை தான் நான் ஏற்றுக்கொள்ளுவேன் என்பது போன்று வாழக்கூடிய மனிதர்கள் இருக்கின்றார்கள். ஆகவே அன்புக்குரியவர்களே, சிந்தித்து பார்ப்போம். நான் இயேசுவின் வார்த்தையை ஏற்றுக்கொள்ளுகின்றேனா, அல்லது நான் விரும்புவது போல் வாழ்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றேனா, அல்லது எனக்கென்று ஒரு குறிக்கோளை வைத்து அந்த குறிக்கோளை நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கின்றேனா? ஏனென்றால் இன்றைய புனிதை அவர்களுக்கு ஒன்றே ஒரே ஒரு குறிக்கோள் தான், இயேசு என்ற குறிக்கோள். இயேசுவை வாழ்வின் மையமாக கொண்டு வாழ்ந்தார். ஆகவே இன்று வரை பேசப்பட்டு கொண்டிருக்கின்றார். அதுபோன்று நாமும் இயேசுவை நம்முடைய வாழ்வின் மையமாக்குவோம். அவரை சுற்றியே நம்முடைய வாழ்வு அமைவதற்கான ஏற்பாடுகளையும் சிந்தனைகளையும் செயல்களையும் நாம் செய்வோம். இறைவனுடைய அருளும் ஆசீரும் நம் அனைவருக்கும் நிரம்ப கிடைக்க இறைவனிடம் ஜெபிப்போம். இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.